Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்னது நம்ம மல்லி கையெல்லாம் புண்ணாயிடுச்சு? ஆமாங்க, மல்லி கையில தீச்சட்டி எடுக்கிறாங்க. ஏன், எதுக்காக, எப்படின்னு அப்படின்ற விஷயத்தை பத்தி பேசலாம், சி பேசலாம், பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆமாங்க, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இவர் எப்படி அமைதியாக உட்காந்துட்டு இருக்காரோ அதே மாதிரி நம்ம விஜய் அமைதியாகவே இருக்காருங்க. காரணம், போலீஸ் கூப்பிட்டு போயிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் போலீஸ் கூப்பிட்டு போயிட்டு உள்ள வச்சு மொட்டிக்கு மொட்டி லட்டிக்கு லட்டி தட்டி என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, இதுக்கப்புறம் நம்ம விஜய் ஜெயிலிருந்து வெளியே வருவாரா மாட்டாரா அப்படின்றதான் கேள்விக்குறியா இருந்துச்சு. ஆனா அவங்க எல்லாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம விஜய் ரிலீஸ் ஆயிட்டாருங்க. என்னடா சொல்ற, ரிலீஸ் ஆயிட்டாரா, எப்படிடா என்னடான்னு கேக்குறீங்களா? எல்லாத்துக்கும் ஒரே காரணம் தாங்க, நம்ம ராஜேஸ்வரி தான். என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, மல்லிக்கு எல்லாம் உண்மை தெரிஞ்சனால இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு நேரா போயிட்டு சொல்லிடுறாங்க. அந்த மேனேஜர் கிட்ட எல்லாத்தையும் அமௌண்ட்டை செட்டில் பண்ண சொல்லி எல்லாரும் செட்டில் பண்ணதுனால செக் போர்ஜரி அப்படின்ற ஒரு விஷயத்துல இருந்து நம்ம விஜய் வெளியே வந்துடுறாங்க. ஸோ அதனால நம்ம மல்லி இப்ப விஜய் கூட ஒன்று சேர்ந்துடுறாங்க, விஜயும் வெளியே வந்துடுறாங்க. ஆனா இது எதுவுமே தெரியாம நம்ம மல்லி அவங்களோட பிராடுத்தனத்தெல்லாம் எப்படியாவது ராஜேஸ்வரியோட அந்த கெட்ட குணத்தை பத்தி விஜய் கிட்ட சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப முயற்சி பண்றாங்க. ஆனா விஜய் ஒத்துக்கிற மாதிரி தெரியலைங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம பெரியம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, விஜய்க்கு இந்த மாதிரி கெட்டதா நடந்துட்டு இருக்கா, ஸோ அதனால என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு இவங்க யோசிக்கும் போது தான் கருமாரியம்மன் கோயிலில் போயிட்டு தீச்சட்டி எடுத்தா சரியாயிடுன்னு ஒருத்தர் சொல்ல, அதை நம்பி இவங்க போய் தீச்சட்டி எடுத்துட்டு இருக்காங்க. அப்படி எடுக்கும்போது அந்த சீ தீச்சட்டி இருக்கு பாத்தீங்களா, நார்மலா மண் சட்டி இருக்கும், அது கீழே வேப்பில வச்சு தான் கொடுப்பாங்க. ஆனா நம்ம மல்லிகை கொடுத்த தீச்சட்டியில நம்ம ராஜேஸ்வரி ட்ரில் மிஷினை அடியில ஓட்டை போட்டுட்டாங்க. ஆமாங்க, அந்த ஓட்டை வழியா சூடான அந்த நெருப்போட காத்து கீழே வேப்பிலையில இறங்க, வேப்பிலையும் சூடாக கையும் சூடாக கையெல்லாம் புண்ணாய் பூத்து பொத்து போச்சுங்க. அதை பார்க்கும்போது வெந்தது மல்லியோட கை மட்டும் இல்லைங்க, என் மனசுதான். என்னங்க பண்றது, இதை என் பொண்டாட்டி கிட்ட என்ன பொழக்க போறா, சரி அதை ஸ்கிப் பண்ணிடுவோம். ஓகேங்களா, வெந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம விஜய் ஆயில்மெண்ட் போடாத நம்ம மல்லி வாங்க ஒரே குதூகலமா போயிட்டு இருக்குங்க. இதுக்கு நடுவுல வேற என்னென்ன சுவாரஸ்யமா சுறுசுறுப்பா விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, முன்னாடி வண்டி போகுது, பின்னாடி ஒரு வண்டி போகுது, நடுவுல நாங்க போயிட்டு இருக்கோம். ஏன்டா அதெல்லாம் சொல்றேன், எங்களுக்கு மல்லிசில என்ன நடக்குதுன்னு கேக்குறீங்களா? சொல்றேங்க கேளுங்க. அதுக்கப்புறமா நம்மளோட ராஜேஸ்வரி இப்ப விஜயை பொறுத்த வரைக்கும் நல்லவ, வல்லவ, நாலு தெரிஞ்சவ, புத்திசாலி, வீரசாலி, அறிவுசாலி, பாசக்காரி, நேசக்காரி அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. பட் அதெல்லாம் பொய். காரணம், எங்க வாயில வர்றதெல்லாம் பொய், இதை பாக்குறது நீங்க எல்லாருமே மெய் அப்படின்ற மாதிரி தாங்க போயிட்டு இருக்கு விஷயம். நான் சொல்றது என்னன்னு புரியாம இங்க ஒருத்தர் இப்படி முழிக்க, பின்னாடி ஒருத்தர் அப்படி முழிக்க, முன்னாடி போற வண்டிக்காரெல்லாம் ஏன்டா இவன் இப்படி பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு வரான்னு பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க போறதை பத்தி எனக்கு கவலை இல்லை, இவங்க பாக்குறத பத்தி எனக்கு கவலை இல்லைங்க. நான் சொல்ல வந்த சொல்லி ஆகணும். அங்க பாத்தீங்களா, இதான் ராஜா பேலஸ் வீட்டு பக்கத்து வீடுங்க. எப்படி நல்லா இருக்கா? ஓமன் கிங்கு, பழைய கிங் வச்சிருந்த எல்லா அவரோட புராதன பொருள் எல்லாம் இந்த சைடு போனா உள்ள கிடக்குது, மியூசியம்ல பார்க்கலாம். மற்றபடி வேற எதுவும் நீங்க பார்க்க முடியாது. இங்க இருக்கிறதெல்லாம் ஆர்மியோட பேசுதுங்க. இங்கெல்லாம் போனா ஆர்மியோட வண்டி எல்லாமே இருக்கும். சரி அதை விடுங்க, நமக்கு தேவையான விஷயத்த மட்டும் நாம் பேசுவோம். இப்போதைக்கு இதை பத்தி பேச வேண்டாம்.
இப்போ ஒரு வழியாக வேலை முடிஞ்சிச்சுங்க. எங்கள் ஊரில் மணி இப்போ அஞ்சு ஐம்பது, சரியா அஞ்சு ஐம்பது ஆகிட்டு இருக்குங்க. இப்போ தான் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பியிருக்கோம். இன்னும் இங்கேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கு எப்படியும் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிடும். ஸோ ஆறு ஆறு இருபது அந்த மாதிரி ரூம் ரீச் ஆகிடுவோம். அதுக்கப்புறம் போயிட்டு நான் சமைச்சு எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுவேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என் ஃபோனில் நெட் இல்லைங்க. ஃபோனில் நெட் இல்லாதனால என்னால் அப்லோட் பண்ண முடியாது. என்னால் அப்லோட் பண்ண முடியாதனால உங்களால் பார்க்க முடியாது. அப்படி நீங்கள் பார்க்க முடியலன்ற ஒரே காரணத்தில் உங்கள் மனசு கஷ்டப்பட்டு வெந்து நொந்து நூடுல்ஸ் ஆகி நீங்கள் யாரும் கஷ்டப்பட வேண்டாம். உங்களுக்காகவே நான் அந்த பக்கத்தில் இருக்கிற பார்த்தீங்களா, இவர்கிட்ட ஒரு நூறு எம்பி கடன் வாங்கியாவது நான் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க. நான் கடன் வாங்குறேன்னு சொன்னோடனே அங்கே பார்த்தீங்களா மூஞ்சி சுருங்கி போச்சு. ஏன்னு கேளுங்களேன். அங்கே பார்த்தீங்களா பார்த்தீங்களா தெரிஞ்சிச்சா? காரணம் என்னன்னா, சாருக்கு கம்பெனி சிம் கார்டு கொடுத்துருக்கு, அதில் நெட்டு கம்மியாக இருக்குது. அந்த நெட்டு இப்படி காலி பண்ணிட்டா நான் எப்படி மாதம் ஃபுல்லாக வச்சு நான் ஒர்க் பண்ணுறது, டாக்குமெண்ட் ஷேர் பண்ணுறது, சென்ட் பண்ணுறதுன்னு மனசுக்கு ஒரே கவலை. அந்த கவலையை பார்க்கும்போது எனக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னு கேட்குறீங்களா? அங்கே பார்த்தீங்களா மானு, ரெட்டு மானு, இதுதாங்க அல்மகா பெட்ரோல் பங்க். ஒமானில் ரொம்ப தலை சிறந்த பெட்ரோல் பங்க் எதுன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது. இதுவாக கூட இருக்கலாம், ஆனால் எனக்கு தெரியாது. வழியில் இருந்துச்சு காமிச்சேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்களா மால் ஆஃப் சிரியா. சிரியாவில் போரில் வந்தப்போ நான் அந்த மாலை பார்த்தாங்க சிரித்தேன். என்னடா சிரியாவில் போர் வந்துட்டு இருக்கு, இங்கே மால் ஆஃப் சிரியான்னு வச்சிருக்காங்களேன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கச்சூரி தோட்டம் பார்த்தீங்களா, எல்லாம் பூத்து குலுங்குதா. அவ்வளோதான், ஒரு ஒன்றரை மாதம் எல்லாத்துலேயும் பழமாக இருக்கும். அடுத்து சாப்பிட வேண்டியதுதான். அங்கே அங்கே இருக்கு பார்த்தீங்களா, அதான் எங்கள் பெரியப்பா வீடுன்னு சொல்லணும்னு ஆசை தான். ஆனால் அந்த அளவுக்கு எங்கிட்ட வசதி இல்லை, அதனால் சொல்ல முடியாது. ஸோ நண்பர்களே, இதுக்கப்புறம் மல்லிசியில் என்னென்ன விறுவிறுப்பாக போகுது நைட்டுக்கு அப்லோட் பண்ணுறேன். Thank you so much. Tata, see you, bye.